தனது இடத்திற்கு அரசு அதிகாரி ஒருவர் போலி பட்டா பெற்று இடத்தை விற்பனை செய்ததை ரத்து செய்ய கோரி இருநூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பதாகை ஏந்தி கண்டனம் தெரிவித்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் தனது ஆதரவாளர்களுடன் வந்த ஆனை மேலகரம் மெயின் ரோட்டில் வசித்து வரும் ஜெரால்டு ரூபன் என்பவர் தனது இடத்திற்கு அரசு அதிகாரி ஒருவர் போலி பட்டா பெற்று விற்பனை செய்ததை ரத்து செய்ய கோரி இருநூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து பிளக்ஸ்பதாக ஏந்தி கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்திய நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இதுகுறித்து ஜெரால்டு கூறியது தனது பக்கத்து வீட்டில் வசித்து வரும் தற்போது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் ஊராட்சிகள் தணிக்கை கண்காணிப்பாளராக பணியாற்றும் சசிகுமார் என்பவர் தனது வீட்டோடு உள்ள ஒரு பகுதியான சதுர சதுரடி இடத்தை எந்தவித ஆவணங்களும் உரிமையும் இல்லாமல் போலி பட்டா வாங்கி வைத்துக் கொண்டு அந்த இடத்தை விற்பனை செய்து விட்டதாகவும் தன் இடத்தை மீட்டு தரும்படி கோரிக்கை விடுத்து சார்பதிவாளர் அலுவலகம் வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியர் லஞ்ச ஒழிப்புத்துறை என முதல்வரின் தனிப்பிரிவு வரை இரண்டரை ஆண்டுகளாக இருநூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார் இந்த பிரச்சனை தொடர்பாக அப்போது பணியில் இருந்த காளியம்மாள் என்ற நில அலுவலர் இடத்தை அளந்து திருத்த பத்திரம் செய்யலாம் என்று தனக்கு சான்று கொடுத்துவிட்டு சசிகுமாருக்கு தனக்கு அளித்த சான்றை மறுத்து விற்பனை செய்வதற்கு தடையில்லை என்று சான்று வழங்கிய நிலை சார்பதிவாளர் அலுவலகத்தில் தடங்கள் மனு அளித்தேன் இடத்தை ஆய்வு செய்யாமல் செய்து அன்றைய தினமே பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது இதை மீட்பதற்கு அனைத்து துறை அதிகாரிகள் முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை மனு அளித்து இரண்டரை வருடங்களாக போராடி வருவதாகவும் இதுவரை தனக்கு நீதி வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார் முப்பத்தெட்டு இருபத்தி ஆறு முப்பத்தெட்டு இருபத்தி நாலுன்ற சர்வே இல்லை என்னுடைய வீடு அந்த வீடு வந்து ஐம்பது வருஷம் கட்டி இருக்குது அதில் நாங்கள் நாற்பது வருஷமாக வாழ்ந்துகிட்ருக்குறோம் இந்த வீட்டை மயிலாடுதுறை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சி துறையில் உள்ளாட்சிகள் தணிக்கை பிரிவில் தற்போது கண்காணிப்பு பணிபுரிகிறேன் நான் சசிக்குமார் என்ற அரசு அதிகாரி இந்த தப்பான டாக்குமெண்ட்டை வச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் எனது வீட்டுக்கு பக்கத்தில் இடம் வாங்கிட்டு வர்றாரு இந்த தப்பான டாக்குமெண்ட்டை வச்சு ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னுடைய வீட்டையும் சேர்த்து போலிப்பட்டா வாங்குறாரு இதை வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ரெண்டு தடவை என் வீடை இடிக்க வந்து அகபரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு நான் குத்தாலம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறேன் புகார் கொடுக்கும்போது ரெண்டாவது இடிக்க வரும்போது இ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னுடைய பத்திரத்தில் பிழைத்திருத்தம் இருக்குது அதனால் நீதிமன்றம் போய் பிளை திருத்தம் செய்கிறேன்னு சொல்கிறேன் ஆனால் அதை மீறி குத்தாலத்தில் ஞான செய்கிறேன் என்பவருக்கு என்னுடைய வீட்டை சேர்த்து பத்திரப்பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்ணுறார் நான் சார்பகிரலத்தில் கொண்டு மனு கொடுக்குறேன் ஏற்கனவே அந்த இடத்தை அளவீடு செய்த காளியம்மாள் என்ற சர்வேயர் என் திருத்த பத்திரம் செய்யலான்னு சான்று கொடுக்குறார் அந்த காளியம்மாளிடம் சசிகுமார் மிரட்டினாரா காசு கொடுத்தாராங்கிறது தெரியாது அவர்கிட்ட மறுப்பு சர்டிஃபிகேட் வாங்கி மீண்டும் பத்திரப்பதிவு செய்து அன்றை காலையில் பத்திரம் செய்து மாலையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது இடத்துல வில்லங்க இருக்குன்னு முறைப்படி மனு கொடுக்குறேன் சாத் பதிவாறு இடத்தை ஆய்வு செய்யலாமல் கிட்டத்தட்ட அந்த இடத்துல மூணு வீடுகள் இருக்குது ரெண்டு வீட்டுக்கு மட்டும் பத்திரம் பண்ணி மாலையை பட்டா மாற்றுறாங்க வில்லங்க இருக்குன்னு தெரிஞ்சு முறைப்படி பணம் கொடுத்து கட்டியிருக்கிறேன் மீறி செய்கிறாங்க அதுக்கப்புறம் நான் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் அதாவது முதலமைச்சர்லேருந்து மாவட்ட ஆட்சியர்லேருந்து வருவாய் கோட்டா அனைத்து சுமார் பத்து அதிகாரிகளுக்கு நான் மனு கொடுத்தோம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை மீண்டும் ஆறு மாதம் கழித்து திருப்பி முதலமைச்சருக்கு பனு மனு கொடுத்து அதன் அடிப்படையில் வட்டாட்சியர் இடத்தை ஆய்வு செய்து நான் கொடுத்த புகார் உண்மை என்று பணம் கட்டி வட்ட சார் ஆய்வால் அணந்து சர்டிஃபிகேட்டு எனக்கு கொடுத்துருக்குறாரு அதை வச்சு சம்மந்தப்பட்ட அனைத்து மீண்டும் மனு கொடுக்குறேன் இதுமாரி நான் உறுதி பண்ணிட்டேன் என்னுடைய பட்டாவை ரத்து பண்ணி என்னுடைய வீட்டை மூட்டு மீட்டு கொடுங்கன்னு கேட்குறேன் திருப்பி கொடுக்கல கொடுக்காம திரும்பி அடுத்தடுத்து சுமார் இரநூறுக்கு மேற்பட்ட கடித வழி மணி மனுக்கள் கொடுத்தும் இந்த மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலும் முதலமைச்சர் தனிப்பிரிக்கும் நாற்பத்தைந்து மனுக்கள் கொடுத்துருக்கிறார் ரெண்டரை வருஷமாக போராடுற வேற ஆக்கப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கலை இதில் இந்த வளர்ச்சி என்னை என் வீட்டை அகப்பிரித்து நான் சசிகுமார் என்பவர் பத்து வருஷமாக மோசடியை தொழிலாகவே செஞ்சு வ செஞ்சிகிட்டு இருக்கிறாரு அதுக்கு உதாரணமாக என்னை என்னுடைய வீட்டை மோசடி பண்ணது போலயே என்னுடைய அடுத்த மணியாரம் முப்பத்தெட்டு இருபத்தொன்று அதில் எந்தவித கிரையாகணுமே செய்யாமல் டைரக்ட் பட்டா இது வந்து யாருமே வாங்க மாட்டாங்க இவர் தன்னுடைய பத்து வருஷம் செஞ்ச கோடிக்கணக்கான சொத்தை வச்சு டைரக்டாக பட்டா வாங்கி தன் பொண்டாட்டி பேரில் பட்டா வாங்கி தன் பேரில் மாற்றி ஞானசேகர் விற்றுருக்கிறாரு இப்போ ஏற்பட்ட மோசடி வந்து எல்லாமே காலையில் பத்திரப்பதித்து மாலையில் பட்டா மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க இது சம்மந்தமாக புகார் கொடுத்து வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை செஞ்சு அறிக்கையை வந்து ஏழு மாதத்துக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டாங்க அதனுடைய காப்பி தவறுக்கு அதாவது நான் கொடுத்த புகாரின் பேரில் அது வந்து மோசடி நடந்தது உண்மை டைரக்டாக போலி பட்டா வாங்கினாங்கன்ட்டு சொல்லி அறிக்கை கொடுத்து ஏழு மாதம் ஆகுது இன்ன வரைக்கும் அந்த அதிகாரி மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்ப இந்த பேப்பரை மறைச்சு வைத்தது யார் மாவட்ட ஆட்சியரிடமும் இப்ப இருக்கிற மாவட்ட ஆட்சியரும் மூணு தடவை மனு கொடுத்துருக்கிறேன் பர்சனலா அவரோட ஆபீஸ்ல போய் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மோசடி உறுதியாகி வருவாய் கோட்ட ஆர்டர் கொடுத்துட்டாரு மீறி ஏன் அவரை நீங்க நடவடிக்கை எடுக்கல ஏன் சஸ்பெண்ட் பண்ணல இது இவர் மேல நான் வந்து லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மனுக்கள் அவருடைய டிபார்ட் மூரா வளர்ச்சி துறையில கிட்டத்தட்ட ஒரு பத்து மனுக்கள் கொடுத்துருக்கேன் அவங்க இருந்து இங்க கடிதம் போடுறாங்க இதனுடைய உண்மைத்தன்மை எங்களுக்கு கொடுங்க அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏழு மாசமா கேட்டுட்டு இருக்காங்க ஏழு எட்டு மாசமா இவர் மீதான உண்மைத்தன்மை கேட்குறாங்க இதை மாவட்ட ஆட்சியருடைய பார்வைக்கு போகாமல் அதுக்கு கீழே பணி செய்ய இருக்கிற அந்த அதிகாரிகள் அதை மறைக்கிறாங்க சசிகுமாரையும் அவருடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கும் அவருக்கு போலி பட்டா கொடுத்தாங்க இல்லையா அந்த அதிகாரிகளையும் பாதுகாக்கிறதுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் அளவு நேர்மையற்று செயல்படுகிறார்கள் அந்த அதிகாரி யாருன்னு விசாரணை செய்யணும் தமிழக முதல்வர்கள் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இப்படிப்பட்ட நேர்மையற்ற அதிகாரிகளை வைத்து நீங்கள் எப்படி மக்களுக்கு ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்க முடியும் நான் ரெண்டரை வருஷம் போராடி இருக்கிறேன் ஒரு அதிகாரி அரசுக்கு வருவாய் இழப்படுத்தியிருக்கிறார் இது நான் சொல்லலை வருவாய் கோட்டாட்சியர் தன்னுடைய அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அரசுக்கு வருவாய் இலப்படுத்தி இந்த மோசடியை செய்திருக்கிறார் பட்டா யாராவது வாங்க முடியுமா கிரயப்பத்திரம் இல்லாமல் அப்போ பதிவுத்துறை எதுக்கு இருக்குது பதிவுத்துறையில் பதிவு பண்ணாமல் டேரக்ட் பட்டா இதில் இன்னொரு பெரிய மோசடி என்னன்னா கிராம கணக்கில் அந்த சிவானந்தம் சிவானந்தம்பேரையிலே இருக்குது இன்ன வரைக்கும் மாத்தல கரண்ட் இந்த செகண்ட் வரைக்கும் மாத்தாமலே வட்டாட்சியர் அலுவலத்துல மாவட்ட ஆட்சியர் மாவட்ட குண்டி கூட்டம் அவருக்கு இல்ல மாவட்ட ஆட்சியர் போய் நம்ம சொன்னோம்னா அவருக்கு தெரியல அவருடைய பார்வைக்கு வந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பார் நான் மூணு மாசம் முன்னாடி இங்கிலீஷ்ல அடிச்ச பத்திரிகை கொண்டு அவர்கிட்ட கொடுத்தேன் அதை படிச்ச செகண்ட்ல என்ன கேட்டாரு லஞ்ச ஒழிப்பு துறைக்கு நீங்க பெட்டிஷன் போட்டீங்களா சார் நான் போட்டுட்டேன் அதுக்கான மனு காப்பி எல்லாம் டிஆர்ஓ மேடத்துல இருக்கு நீங்க கேட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன் அப்ப அவர் பார்வைக்கு கொண்டு போக மறைக்கிறது யாரு அப்போ சசிகுமாருக்கு ஆதரவாகவோ ஏதோ அது கைவிட்டா எப்படியோ ஆதாரமாக வாங்கிட்டு அந்த பேப்பரை இங்கே மறைச்சி வச்சிருக்காங்க இந்த ஆஃபீஸுக்கு ரெண்டரை வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கிறேன் இது சம்மந்தப்பட்ட அதிகாரி நேரடியாகவும் நான் கேட்டிருக்கேன் இது ஏன் நடவடிக்கைகளை மனு கொடுத்துருக்குறேன் இந்த காப்பிக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு அப்போ இப்படிப்பட்ட மோசமான அதிகாரம் வச்சு எப்படி சிறப்பான நிர்வாகத்தை நீங்கள் கொடுக்க போறீங்க அதாவது செய்து தமிழக முதல்வர் நேரடியாக இந்த போலி பட்டா செஞ்சால் அதாவது என்னுடைய குடியிருக்கிற வீட்டுக்கு எந்தவித டாக்குமெண்ட்டும் கிடையாது சார் கவர்மெண்ட் ரெக்கார்டிலே தப்பா இருக்கு இதை மீறி எந்தெந்த அதிகாரிகள் பட்டா கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் நீங்க நடவடிக்கை எடுக்க செஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு ஊரு ஃபுல்லா வந்து முறை தீர்ப்பு மனு போடுறீங்களா எந்த பிரச்சனையும் இல்லை இந்த இந்த மோசடி செஞ்ச பகல் கொள்ளை என் வீட்டில் பகல் கொள்ளை அடிச்ச அந்த அதிகாரிகளை சட்டப்படி நீதிமன்றத்தின் மூலம் தண்டிக்கணும் அதுக்கு ஆதாரம் கவர்மெண்ட் ரெக்கார்டு இருக்கு இதை யாரும் அழிக்க முடியாது எந்த அதிகாரியும் இன்ன வரைக்கும் அழைக்க முடியல தான் என்னை வந்து தாழ்த்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க நீதிமன்றத்தின் மூலம் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் எடுத்துங்கன்னா தான் நீங்கள் இவ்வளோ சட்டங்கள் போடுறதுக்கு எந்த வித பிரயோஜனம் இல்லைன்னா இப்படி இந்த நிர்வாகத்துக்கு நான் பிரிட்டிஷ் கரண்ட்டு அடிமையாக வாழ்ந்துட்டு போயிருப்போம் இப்படி நான் போராடுறது ஒரு குடியிட வீடுக்கு ரெண்டரை வருஷமாக போராட்டிகிட்டு இருக்கிறேன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க